ஓம் சாந்தி. 6/4/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த பிறவியின் பாவங்களில் இருந்து லேசாவதற்காக தந்தையிடம் உண்மையை கூறுங்கள். மேலும் முற்பிறவியின் விகர்மங்களை யோக அக்னியால் அழியுங்கள். கேள்வி: இறைவனின் தொண்டர்களாகிய நாம் சேவாதாரியாக மாறுவதற்கு எந்த ஒரு கவலை வேண்டும்? பதில்: நாம் நினைவு யாத்திரையிலிருந்து நிச்சயமாக தூய்மையாக மாற வேண்டும். தூய்மையாக மாறுவதற்கான கவலை வேண்டும். இதுவே முக்கியமான பாடம். தூய்மையாக மாறக்கூடிய குழந்தைகள்தான் பாபாவின் தொண்டர்களாக மாற முடியும். பாபா தனியாக என்ன செய்வார்? ஆகையால் குழந்தைகள் தன்னுடைய யோக சக்தியால் உலகத்தை தூய்மையாக மாற்றி தூய்மையான ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். முதலில் தன்னை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. நாம் பாபாவிடம் புத்துணர்வு அடைவதற்காக செல்கிறோம் என்பதை நிச்சயம் குழந்தைகள் புரிந்து கொள்கிறீர்கள். சென்டருக்கு செல்லும் போது இவ்வாறு நினைப்பதில்லை. பாபா மதுபனில் இருக்கிறார் என்பது குழந்தைகளின் புத்தியில் இருக்கிறது. பாபா முரளி சொல்வதே குழந்தைகளுக்காக. நாம் மதுபனிற்கு முரளி கேட்பதற்காக செல்கிறோம் என குழந்தைகள் புரிந்து கொள்கிறீர்கள். முரளி என்ற வார்த்தை கிருஷ்ணருடையது என்று நினைக்கின்றனர். முரளியினுடைய அர்த்தம் வேறு எதுவும் இல்லை. ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது நன்றாக புரிந்துள்ளது அல்லவா? மேலும் பூஜை ஜட சிலைகள் எதுவும் பேச முடியாது. சிவபாபாவின் பூஜை செய்கின்றார்கள். அவர் ஏதாவது பேசுகின்றாரா? சிவத்தந்தை ஒரே ஒரு முறை வந்து பேசுகிறார். இது ஞானத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். தந்தை என்பது பூஜை செய்பவருக்கு கூட தெரியாது. கிருஷ்ணர் தான் முரளி வாசித்தார் என்று நினைக்கின்றார்கள். யாரை பூஜிக்கின்றனரோ அவரின் தொழிலை பற்றி முற்றிலும் அறியவில்லை. பாபா வந்ததும் இந்த பூஜை போன்றவைகள் பலனற்றதாக ஆகிவிடுகிறது. இப்போது உங்களை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுவதற்காக ராஜயோகம் கற்றுத்தருகின்றார். இந்த நேரத்தில் பாபா என்ன புரிய வைக்கின்றாரோ அதுவே பக்தி மார்க்கத்தில் பண்டிகை ஆக கொண்டாடப்படுகிறது. எத்தனை மேளா திருவிழாக்கள் நடக்கின்றன. இந்த நேரத்தில் எது நடக்கிறதோ அவைகள் பண்டிகைகளாக ஆகின்றன.
நீங்கள் இங்கு எவ்வளவு தூய்மையாகின்றீர்கள். மேலா திருவிழாக்களில் எவ்வளவு அழுக்காகின்றனர். சரீரத்தின் மீது மண்ணை தேய்க்கின்றனர். பாவம் நீங்கி போகும் என நினைக்கின்றார்கள். பாபாவே, பிரம்ம பாபாவே இவை அனைத்தையும் செய்திருக்கிறார். நாசிக்கில் தண்ணீர் மிகவும் அழுக்காக இருக்கிறது. அங்கே சென்று மண்ணை தேய்க்கின்றனர், பாவர் அழிந்து போகும் என்று. பிறகு அந்த மண்ணை அகற்றி சுத்தம் செய்வதற்காக தண்ணீர் எடுத்து வருகிறார்கள். இப்போது உங்களுக்கு புத்தி பாரஸ் புத்தியாக இருப்பதால் அனைத்து வேலைகளும் எளிதாகிவிடுகிறது. எங்கே எப்படி இங்கே மண்ணினுடைய செங்கல் உருவாக்கப்படுகிறதோ அங்கே தங்கத்தால் இருக்கும் சொர்க்கத்தில். இது பற்றி மாயா மச்சேந்திரா விளையாட்டு காண்பிக்கிறார்கள் அல்லவா? ஆகவே தந்தை கூறுகின்றார், இப்போது தலையில் நினைவு யாத்திரை பற்றிய கவலை இருக்கிறது, முயற்சி செய்ய வேண்டும். தொழில் துறைகளில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் நினைவு யாத்திரை இருக்கட்டும். சதோ ஆரோக்கியம் அடைவதற்காக பாபா கட்டாயப்படுத்தி வருமானம் அடைய வைக்கிறார். இந்த நேரத்தில் அனைத்தையும் மறக்க வேண்டியிருக்கிறது. வரதானம். கர்மம் மற்றும் நினைவின் சமநிலை மூலமாக கர்மாதீத் நிலையை அனுபவம் செய்து கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவராகுக. ஸ்லோகன்: பரமாத்மாவின் அன்பு மட்டும்தான் காலத்தின் மணியாகும். இதுதான் அமிர்த வேளையில் எழுப்புகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் யோக அக்னியை பற்றி தந்தை மிக அழகாக கூறுகிறார். பார்ப்போம். இப்போது உங்களை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுவதற்காக ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. நான் கல்ப கல்பமாக வந்து புரிய வைக்கின்றேன். யுக யுகமாக எப்படி வருவேன் என பாபா கூறுகின்றார். பிரம்மாவின் படத்தை காண்பித்து இது ரதம் என நீங்கள் புரிய வைக்கலாம். இவர் பல பிறவிகளின் கடைசி பிறவியில் பதீதமாக இருக்கிறார். இப்போது இவர் கூட பாவனம் ஆகின்றார். நாம் கூட ஆகின்றோம். யோக பலம் இல்லாமல் யாரும் தூய்மையாக முடியாது. விகர்மம் விநாசமாக முடியாது. தண்ணீரில் குளிப்பதால் யாரும் தூய்மையாவதில்லை. இது யோக அக்னி.
தண்ணீர் நெருப்பை அணைப்பதற்காக இருக்கிறது, நெருப்பு எரிப்பதற்காக இருக்கிறது. விக்கர்மத்தை விநாசம் செய்வதற்கு தண்ணீர் ஒன்றும் நெருப்பு கிடையாது. அனைவரையும் விட அதிகமாக இவர் குருக்களை பெற்றுள்ளார். பிரம்மபாபா கூட சாஸ்திரங்களையும் மிகவும் படித்திருக்கிறார். இந்த பிறவியில் பண்டிதர் போல இருந்தாரா? அதனால் எந்த நன்மையும் இல்லை. புண்ணிய ஆத்மா ஆகுவதே இல்லை. பாவம் செய்து கொண்டே வந்தனர். யார் தன்னை குழந்தை என புரிந்து கொள்கின்றனரோ, இந்த பிறவியில் பாவம் செய்துள்ளோம் என நினைக்கின்றனரோ, அவர்கள் பாபா நேரெதிரில் வருகின்ற பொழுது பாவ கர்மங்களை தெரிவிப்பதால் லேசாகி விடுவார்கள் என பாபா புரிய வைக்கிறார். இந்த பிறவியில் பிறகு பல பிறவிகளின் பாவ கர்மங்களின் சுமையை தலையிலிருந்து இறக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். பாபா யோகத்தின் விஷயத்தை புரிய வைக்கிறார். யோகத்தால் விகர்மம் விநாசமாகும். இந்த விஷயங்களை இப்பொழுதுதான் நீங்கள் கேட்கின்றீர்கள். சத்தியுகத்தில் இந்த விஷயங்கள் யாரும் கேட்க முடியாது. இது முழு நாடகமும் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நொடியும் இந்த முழு நாடகமும் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு நொடி கூட இன்னொரு நொடி போல இருக்காது. ஒவ்வொரு நொடியும் ஆயுள் குறைந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய ஆயுள் குறைவதிலிருந்து தடுக்கிறீர்கள். மேலும் யோகத்தால் ஆயுளை அதிகரிக்கிறீர்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தனது ஆயுளை யோக பலத்தால் அதிகரிக்க வேண்டும். பாபா யோகத்திற்காக மிகவும் வேகப்படுத்துகிறார். ஆனால் சிலர் புரிந்து கொள்வதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எதன் மூலம் முழு உலகில் அமைதி ஏற்படுகிறது? பாருங்கள், உலகில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்காக நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். பாபாவின் பார்வை எல்லையற்றதாக இருக்கிறது. முழு உலகையும் தூய்மையாக்குவதற்காக சக்தி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பாபாவை பின்பற்றி உதவியாளராக வேண்டும். ஒரு தந்தைதான் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். ஒரே ஒரு குறிக்கோள் தான். இதில் கேட்பதற்கு எந்த கேள்வியும் இல்லை. காலையில் கூட அமர்ந்து குழந்தைகள் நினைவு யாத்திரையில் இருக்க உதவி செய்கிறேன். அனைத்து எல்லையற்ற குழந்தைகளும் நினைவு செய்கின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள் இந்த நினைவின் உதவியால் முழு உலகத்தையும் தூய்மையாக்க வேண்டும். இதில்தான் நீங்கள் விரல் கொடுக்கிறீர்கள், அதாவது ஒத்துழைப்பு கொடுக்கிறீர்கள். முழு உலகத்தையும் பரிசுத்தமாக ஆக்க வேண்டும் அல்லவா? ஆகையால் பாபா அனைத்து குழந்தைகளையும் கவனிக்கிறார் அல்லவா? அனைவரும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். அனைவரையும் கவனத்தையும் ஈர்க்க இழுக்கின்றார். தந்தை எல்லையற்றதில் தான் அமர்ந்திருக்கின்றார். நான் முழு உலகத்தையும் தூய்மை ஆக்குவதற்காக வந்துள்ளேன். முழு உலகையும் தூய்மை ஆக்குவதற்கு சக்தி, அதாவது கரண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறேன். யாரிடம் முழுமையாக யோக பலம் இருக்கிறதோ அவர்கள்தான் புரிந்து கொள்வார்கள். பாபா இப்போது நினைவு யாத்திரையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதன் மூலம் உலகில் அமைதி ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்வார்கள். குழந்தைகள் கூட நினைவில் இருக்கும்போது உதவி கிடைக்கிறது. உதவியாளராக குழந்தைகள் கூட வேண்டுமல்லவா? இறை தொண்டர்கள் நிச்சயமாக நிச்சய புத்தி உடையவர்களாகத்தான் நினைப்பார்கள். உங்களுடைய முதல் பாடம் தூய்மை ஆகுவதுதான். தந்தையுடன் குழந்தைகளாகி நீங்களும் நிமித்தமாகின்றீர்கள். ஓம் சாந்தி.
இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே படியாய் மாற்றுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன்.
தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். ஆர்ப்பரிக்கும் கடலலைகள் சத்தமின்றி பின்வாங்கும். கரை தாண்டும் கடலலையும் சத்தமின்றி பின்வாங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். இயற்கையை வென்றேனே, இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. ஆட்டமிடும் அடிநிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். ஆட்டமிடும் அடிநிலமும் ஆடாமல் அடங்கிவிடும். எட்டாத வானம் கூட என் காலடி இறங்கிவிடும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும். பஞ்சமகா பாவங்களும் எனக்கு வந்து குடை பிடிக்கும். பாவங்கள் பயந்தோடும். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே. எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன்.
செடியாய் மாற்றுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவே.